Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான நாள் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள். நாளை நாள் ஏப்ரலுடைய பதினெட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய ஐந்தாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை புனித வெள்ளியாக வரக்கூடிய ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. ஸோ நாளைய இந்த புனித வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளைய புனித வெள்ளி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக பேர் ஆபத்தா அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதிர்ஷ்டமாக இருந்தால் எப்படி அந்த அதிர்ஷ்டத்தை பெறணும், ஆபத்தாக இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா வந்து உங்களோட ராசிகளுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு நாளைய இந்த புனித வெள்ளிக்கிழமையில் நல்ல நேரம் அப்படிங்கிறது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நல்ல நேரத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நல்ல நேரத்தை தொடர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் உங்களுக்கு நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரையானது குறிப்பிடப்படுது. வெள்ளிக்கிழமைனாவே சுக்கிர ஹோரை தான். அப்போ புனித வெள்ளினா கண்டிப்பாக கேட்கவே வேண்டாம், சுக்கிர ஹோரை தான். சுக்கிர ஓரை நாளை நாள் காலாண்டில் பாருங்கள். எந்தெந்த நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கோ அந்தந்த நேரத்தில் நல்ல காரியங்கள்லாம் வந்து துவங்குங்க. அதே போல் தெய்வ வழிபாடு செய்கிறதாக இருந்தால் கூட சுக்கிரஹோரையில் வந்து செய்யுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த புனித வெள்ளிக்கிழமை சித்திரை பிறந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. அதனால் இந்த புனித வெள்ளிக்கிழமை நாளை நாள் ரொம்பவே ஸ்பெஷல் தினமாக கருதப்படுது. ஸோ இந்த ஸ்பெஷல் தினத்தில் கண்டிப்பாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பன்னெண்டு ராசிக்குள்ள பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. உங்களுக்கு சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லணும். உடல்நிலையில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கணும். பணிபுரியக்கூடிய இடத்துல பக்குவமாக நடந்து கொள்ளும். தேவைக்கேற்ப வரவுகள் கிடைக்கும். பெருமை நிறைந்த நாள். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினியில் பிறந்த நீங்கள் அனுசரித்து செல்லணும். பரணியில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். கிருத்திகையில் பிறந்தவங்களுக்கு வரவுகள் கிடைக்கும். நெக்ஸ்ட் ரிஷபராசி. இன்று நாளை என்று எதையும் யோசிக்காம குடும்பத்துடைய தேவைகளை நாளை நாள் நிறைவேற்றுங்க.
உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். கலை சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். வெளியூர் பயணங்களில் இருந்து வந்த இடையூறு விலகும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளும். ஆடம்பர பேச்சுக்களை நம்பி புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்கணும். இன்பம் நிறைந்த நாள் தான். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நீங்கள் கிருத்திகையில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல் அதிகரிக்கும். ரோகிணியில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இடையூறு விலகும். மிருகசீரியில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கவனம் வேண்டும். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மனதில் சேமிப்புகளை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கணும். வாகன பழுதுகளை சீர் செய்யலாம். கல்வி பணிகளை முன்னேற்றம் ஏற்படும். பெற்றோர்களுடைய ஆதரவு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். விவசாய பணிகளை மாற்றமான சூழல் அமையும். மொத்தத்தில் உற்சாகம் நிறைந்த வெள்ளிக்கிழமையாக நாளை நாள் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். மிருகசீரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தனை மேம்படும். திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு திருப்தி இருக்கும். புனர்பூச பிறந்தவங்களுக்கு மாற்றமான நாள். நெக்ஸ்ட்டு கடகராசி. நாளை உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பீங்க. பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். உத்தியோக பணிகளை சில சூட்சமங்கள் அறிவிங்க. சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். எந்த ஒரு செயலி சிறுசிறுப்போடு செயல்படணும். மனதில் எதிர்காலம் சார்ந்த சின்ன அதிகரிக்கும். நாளை நாள் நலன் இருந்த நாளுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கும் அனுகூலம் ஏற்படும். பூசமில் பிறந்தவங்களுக்கும் முயற்சிகள் கைகூடும். ஆயில்ய பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்பான நாள். நெக்ஸ்ட் சிம்ம ராசி. உங்களுக்கு நாளை நாள் எதிர்பார்த்த சில பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் உண்டாகும். இறை வழிபாடு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு மேம்படும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வாழ்க்கை துணைவரோடு சிறுதூர பயணங்கள் சென்று வரலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மகம்ல பிறந்தவங்களுக்கு தாமதம் உண்டாகும். பூரம்ல பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். உத்தரம்ல பிறந்தவங்களுக்கு கவனம் வேண்டும். நெக்ஸ்ட் கன்னிராசி. நாளை நாள் செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். வெளியூர் வர்த்தகத்தில் விவேக வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். தந்தை வழி உறவுகளோட விட்டு கொடுத்து செல்லும். மிதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நீங்கள் உத்தரமில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விவேக வேண்டும். அஸ்தமில் பிறந்தவங்க விட்டு கொடுத்து செல்லும். சித்திரையில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடியான நாள். நெக்ஸ்ட்டு துலா ராசி. துலா ராசிக்கு நாளை நாள் கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். துணைவர் வழியில் அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். சுபகாரிய தொடர்பான பயணங்கள் உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை வந்து கிழக்கு.
அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பச்சை நிறம். அப்புறம் சித்திரையில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுகூலம் ஏற்படும். சுவாதியில் பிறந்தவங்களுக்கு அறிமுகம் ஏற்படும். விஷாகங்களில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. உங்களோட ராசிக்கு நாளை நாள் உத்தியோக பணிகளில் முன்னேற்றமான சூழல் அமையும். வெளியூர் பயணங்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். கால்நடை தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை வந்து தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் நிறம். அப்புறம் விஷாகம்ல பிறந்தவங்களுக்கு முன்னேற்றமான நாள். அனுசம்ல பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். கேட்டையில் பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை மேம்படும். நெக்ஸ்ட் தனுசு. உங்களுக்கு மனதில் புதுமையான சிந்தனை மேம்படும். திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் நட்பு வட்டம் விரிவடையும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மூலம்ல பிறந்தவங்களுக்கு சிந்தனை மேம்படும். பூராடம்ல பிறந்தவங்களுக்கு நட்பு விரிவடையும். உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்புறம் மகர ராசி. நாளை நாள் தாயார் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லும். இழுபறியான சில பணிகள் நிறைவு பெறும். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் லாபத்தை மேம்படுத்தலாம். மனதில் புதுவிதமான சிந்தனை ஏற்படும். வீடு மாற்றம் தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். நாளை நாள் அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நீங்கள் உத்திரடத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். திருவோணம்ல பிறந்தவங்களுக்கு லாபம் மேம்படும். அவிட்டம்ல பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்து செல்லணும். அப்புறம் கும்பராசி. நாளை நாள் மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீங்க. நிர்வாக பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். எதிலுமே சுறுசுறுப்போடு செயல்படணும். விற்பனை சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மாற்றம் உண்டாகும். இடமாற்றம் தொடர்பான முயற்சி கைகூடும். விவேக வேண்டிய நாள். உங்களுக்கு நாளைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நீங்கள் அவிட்டம்ல பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சாதகமான நாள். சதயம்ல பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா திறமைகள் வெளிப்படும். புரட்டாதியில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முயற்சிகள் கைகூடும். அப்புறம் ஃபைனலாக மீனராசி. உங்களுக்கு நாளை நாள் குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு மேம்படும். புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும். நிதி மேலாண்மை சார்ந்த செயல்களில் தெளிவு பிறக்கும். உயர்கல்வி ஆலோசனைகள் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் குறையும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வாக்கு சாதுரியம் மூலம் இழுபறியான செயல்களை செய்து முடிக்க முடியும். அரசு வழியில் ஆதாயகரமான சூழல் ஏற்படும். நாளை நாள் மேன்மை நிறைந்த நாள் என்று சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். நீங்கள் புரட்டாதியில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு மேம்படும். உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் குறையும். ரேவதியில் பிறந்தவங்களுக்கு ஆதாயகரமாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நாளைய புனித வெள்ளி உங்களோட ராசிக்கேற்ப எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக உங்களோட ராசிகளுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ இந்த பலன் தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த புனித வெள்ளி என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி நடந்துக்கணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.